கஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் 8ங்க இப்போ தான் முடியும். இன்றைக்கி பரவாயில்ல, ஒரு 10 நிமிஷம் பிஃபோராக முடிச்சிட்டாங்க. என்ன டைம் கேட்குறீங்களா? 10:50லாம் முடிஞ்சிடுச்சு. ஒன்றுமே கிடையாது இன்றைக்கி. ரொம்ப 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 அருவங்க போர் இன்றைக்கி, நல்லாவே இல்லை. அது என்னவோ கேப்டன் டாஸ்க்கு செலக்ட் பண்ணுன்ட்டு ஒரு கேம் ஒன்று வச்சாங்க. ஏன்னா அந்த ஜெஃப்ரி அவர் வந்து அந்த ஃப்ரீ டாஸ்க் ஃப்ரீயில் ஒன்று கிடச்சது பாருங்கள், எல்லாருமே அள்ளி கொடுத்தாங்க ஃப்ரீ டாஸ்க். அது விஜய் சேதுபதி பேசுகிறத பார்த்தா இவர் பிடுங்கி வேறு யாருன்னா கொடுத்துருவார் போல. இது வந்து அந்த பையனுக்கு கொடுத்தது கரெக்டுன்னு சொல்லலை அப்படி இப்படின்னாரு. உனக்கு வந்தது எல்லாம் உன் மேலே பரிதாபப்பட்டு கொடுத்தது அப்படி இப்படின்னாங்க. உடனே அந்த பையனை வீரவாசனம் பேசினான். நான் வந்து யார்கிட்டையும் சொன்னேன் சார், எனக்காக யாரும் இது பண்ணாதீங்க, நான் இண்டிவிஜுவலாக ஆடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னான். அப்பேற்பட்டும் அது கொடுத்துருக்கணும். கொடுத்து அது ஃப்ரீ டாஸ்க்கு வச்சு வேறு யாருன்னா செலக்ட் பண்ணிடலாம். அதை பற்றி ஒன்றுமே யாரும் பேசலை, அவரும் அது பெருசாக இடத்துல. அதனால் அது ஃப்ரீ டாஸ்க்கு விஜய் ஜெஃப்ரிக்கு தான் செலக்ட் ஆகிடுச்சு. அவன் அந்த இதில் இந்த வாட்டி இது ஆகலை, அதாவது எலிமினேட்டில் போகல. மற்றபடி இந்த வாட்டி கேப்டன் இது வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கேப்டன் ஆகணும். அதாவது அது என்ன கேம் நம்மளுக்கு எனக்கு புரியல. ஒரு மூணு மூணு பேரை பிரியணுமா? அதில் வந்து ஒரு 3 பேர் ஒருத்தர் பிரிஞ்சாங்க, அப்புறம் 4 பேரை ஒருத்தர் பிரிஞ்சாங்க, அப்புறம் 5 பேரை ஒருத்தர் பிரிஞ்சாங்க. அது வந்து 400 கேஜி இருக்கணுமா. இந்த 400 கேஜி வெயிட் வரைக்கும் இங்கேருந்து ஒரு குப்பை வண்டி மாதிரி இருக்குது. குப்பை ஐ மீன் லக்கேஜ் வண்டி அது. ஏன்னா அப்படி தான் இருக்குது எனக்கு தெரியுது. இந்த டஸ்ட்டு எல்லாம் போட்டு எடுத்துன்னு போவாங்க. அது மாதிரி ஒரு சின்ன அது என்ன எங்கே அது எங்கேயோ பார்த்துருக்கேன். அது ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனில் எங்கேயோ பார்த்துருக்கேன். இந்த லக்கேஜெல்லாம் போட்டு எடுத்துன்னு போகிறது அது மாதிரின்னு. பெரும்பாலும் இந்த ஏர்போர்ட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். I think எங்கேயோ பார்த்தேன் அது, அவ்வளோதான். குப்பை வண்டின்னு சொல்கிறதுல அது அப்படி தான் இருக்குது. அதில் போய் இவங்க உக்காந்துட்டணும், உக்காந்துட்டோன்னே தள்ளணும். ஒவ்வொருத்தரும் வெயிட் என்னான்னு போட்டு காமிக்கிறாங்க. அதில் வந்து இவர் தீபக் வெயிட் தான் பார்த்தேன், 63 கேஜி அந்த மாதிரி இருக்கார் பொழுது. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அப்படி இப்படி இருக்காங்க. மொத்தத்தில் 400 கிட்ட வரணும், 400 ரீச் பண்ணணும். இல்லை அது கிட்ட நெருங்கின மாதிரி இருந்தால் கூட அவங்க தான் கேப்டன்றாங்க. போட்டு எல்லாம் போட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளுறாங்க. முதல்ல இவரை போட்டு தள்ளுறாங்க, போய் 70 கிலோ சேருது, 60 கிலோ சேருது அப்படின்னு. அந்த ரஞ்சித்தை தள்ளும்போது வண்டி கீழே அப்படியே கவுந்துட்டார். கவுந்த உடனே இன்றைக்கி தாங்க பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணார். எப்படின்னா உடனே இந்த கிரிக்கெட்லாம் ஆடும்போது ஒரு பால் கேட்ச் பண்ணுவாங்க. கேட்ச் பண்ணிட்டு அதை எடுத்துன்னு போய் அந்த கோர்ட்டில் அடிப்பாங்க. அதாவது அந்த கிரிக்கெட் ஆடுற அந்த இடத்துல. அது மாதிரி கீழே விழுந்துட்டார். எல்லாம் அவ்வளோதானோ உடனே அப்படியே பிறண்டு போய் அந்த பார்டரை தொட்டாராம். அந்த ரெட் கம்பளம் மாதிரி ஒன்று போட்டிருக்கு, அது தொட்டார். தொட்டோடனே ஓவன்ட்டாங்க. அப்புறம் அவர் பிடிச்சி அப்படியே தலையெல்லாம் பிடிச்சி ஒரு மாதிரி வலி கிளி நம்ம இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் ரஞ்சித் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டாங்களே, சரி இன்றைக்கி அது போட்டு வைப்போமே, பின்னாடி யாரா உதவும் அப்படின்னு போட்டாரா என்னன்னு தெரில. அது ஒன்றும் அவ்வளோ எனக்கு தெரியல, வலி இருக்குமான்னு தெரில. ஏன்னா அப்படி ஒன்றும் விழலை.
ஏதோ கொஞ்சம் பண்ணார். ஒன்றா மீதி பேரை வச்சு சார் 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 எப்படி இருக்கீங்க சார்னு இவங்களே ஒரு சார் சார்னு வாங்கலாம். அப்புறம் இவர் வந்து பர்தா ஹோட்டலில் போகணுன்னு சொல்லுவாங்களாம். அவர் தனியாக விளையாடவே விட மாட்டாங்க. இவங்களே போயிட்டு போதும் சார் போதும் சார் பாவம் சார் நான் சார்னு அவரும் அது நம்ம சாமி சாமின்றார் தீர்ந்து போச்சு. அதனால் அவர் தேய்ச்சார். உடனே பிக்பாஸ் அங்கேருந்து குரல் கொடுக்குறாரு. ரஞ்சித் அவர் ஓகேவா என்னான்னு, ஆ ஓகே ஓகே thanks sir, இல்லை டாக்டர் வர வைக்கட்டுமா, இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னார். சரி ஓகே, அவர் கொஞ்சம் பிக்பாஸ் அன்னதாபத்தில் கொஞ்சம் வின் பண்ணாருங்க. அப்புறம் இந்த டாஸ்கில் யாரா வின் பண்ணார்னா விஷால் வின் பண்ணிடுறான். விஷால் வந்து அந்த பொண்ணு போச்சு பாருங்க நேற்று தர்ஷிகா, அதுக்கான ஃபீலிங்கே கிடையாது. அதாவது இது முன் செட்லலாம் இது மாதிரி லவ் பேர்லாம் போயிருக்கு. அந்த நிக்சன், எஸ் போன வாட்டி நிக்சன் கூட அவ்வளோ ஃபீல் பண்ணான். அந்த பொண்ணு போன பிறகு அப்படி அழுதான் இப்படி அழுதான். அதுக்கு முன்னே வந்து அந்த அசல் அவரும் ஃபீல் பண்ணார். அதுக்கு முன் சொல்ல இவன் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அதாவது நீ போயிட்டியா, ஓகே வெரி குட், வெளியே வந்து பாருன்னு சொல்லி அனுப்பிச்சேன். அத்தோட மறந்துட்டான், மறந்து அவர் வேறு லைஃப்பில் வந்துட்டார். அந்த பொண்ணு என்னால் வீட்டில் பார்த்து ரொம்ப அடிச்சுன்னு ஐயோயோ நம்ம இவனுக்காக இவன் கூட சேர்ந்து நம்ம குட்டிச்சோரா போயிட்டோமேனு. அது அதனுடைய இது அதுதான் விஷயம். அது ஒன்றும் பண்ண முடியாது. விஷால் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை இன்றைக்கி. அப்புறம் இன்றைக்கி கேப்டன் ஆகனே ரொம்ப thanks பிக்பாஸ் தலைவரே. அவர் ரொம்ப ஸ்டைலாக பேசுகிறான். அதாவது தலைக்கு வந்து இது ஏதோ அவன் புண்ணியத்தில் அந்த பொண்ணு தேர்த்திட்டானா அது சந்தோஷமாயிடுச்சு. அதான் அதுவும் அது வெளியே போய் அது என்ன போகிறது பேசுமோ தெரியாது. அதுவும் பாவம் ரொம்ப ஃபீலிங்காக தான் போச்சு. ஆனால் இருந்தாலும் இவன் மேலே ரொம்ப ஃபெய்த் வச்ச மாதிரி இருந்துச்சு. இவன் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. ரைட் போயிட்டு வாமா சொல்லி அனுப்பிச்சிட்டு இப்போ இன்றைக்கி வந்து தலைவன் ஆகிட்டார். இந்த வாரம் அவர் ஓட்டுவார், இந்த வாரம் அவரை எடுக்க முடியாது அப்படின்னு. மற்றபடி அவர் தலைவர் உடனே சொல்கிறாரு, இவங்க இந்த டீமு அந்த டீமு நாலு நாலு பேரை பிரித்து நீங்கள் இதை பண்ணால் அது பண்ணால் நான் இங்கே வந்து செய்வேன். ரொம்ப கேஷுவலாக இருக்கான் பையன். அதை பற்றி அந்த ஃபீலிங்கே கிடையாது. இதை மாதிரி இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இது வந்து ட்ரூ லவ்னு கிடையாது, ஓகேங்களா? ட்ரூ லவ்னால் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடுவானுங்க, சாப்பிட மாட்டானுங்க, ஒரு மாதிரி இருப்பானுங்க. அந்த ஒரு வாட்டி அந்த அசல் கோளாறு போன பிறகு அந்த பொண்ணு ஒன்று பண்ணிச்சுப்பார், அவன் சட்டெல்லாம் தூக்கி வச்சுன்னு ஒரு அழுதுப்பா அந்த கேமரா பார்த்து. அது மாதிரிலாம் கொஞ்ச நேரம் சிம்டம் இருந்தால் தான் அது லவ்னு அர்த்தம். இவன் டேக் it easy policy போகுது, அப்படியே விட்டான். சரி விடுங்க, இவனை பற்றி பேச பெரிய ஆள் ஆகிடும், வேணாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த ஜெப்ரி வந்து ரொம்ப உஷாராக இருக்கார், யார்கிட்டையுமே பேசலை. அவர் நாமினேட் பண்ணுறது கூட சௌந்தர்யா பண்ணிட்டார். ஏன்னா அவர் இப்போ இண்டிவிஜுவலாக ஆட போகிறான். ஏன்னா 70 நாள் ஆயிடுச்சுல, இனிமேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணுன்னு. அவர் வேறு விஜய் சேதுபதி வேப்பல் அடிச்சு போயிட்டார். ஆனால் எல்லாருமே தனி குதிரையாக ஓடுறாங்க. இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப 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 போருங்க இன்றைக்கி கர்மம். ஒன்றுமே இல்லைங்க டாஸ்க். இந்த என் பேரெல்லாம் இல்லை, அவங்க ஸ்கூலில் இப்படி தான் வைப்பாங்க டாஸ்க்லாம். இந்த எல்கேஜி டாஸ்க் தான் வைக்கிறாங்க. இந்த பிஸ்கட் இங்கே வைப்பாங்க, வச்சு அதை கையெல்லாம் சப்போர்ட் இல்லாமல் அப்படியே நேராக எடுத்து சாப்பிட்ணுமா. இதுதான் டாஸ்க்.
அது வந்து நம்ம குழந்தைங்க சாப்பிடும். அதுக்கு டாஸ்க். நான் கூட சின்ன எங்கள் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன்னா அது மாதிரிலாம் பசங்களுக்கு நான் அழகாக ஏதோ செய்வோம். அது செஞ்சு அதுக்கு ப்ரைஸ் மாதிரி கொடுத்து அது ஒரு, ஏன்னா ஒரு 4 பசங்க இருக்கும்போது அது வச்சுன்னா அவங்களுக்கு டைம் பாஸ் மாதிரி இருக்கும், நம்மளுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு செய்வோம். அதை தான் பெரிய டாஸ்க்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வச்ச பிஸ்கட் எடுத்துகிட்டு வராங்க. அதில் தீபக் சாப்பிட்டாரு, அவன் முத்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டவங்க ஓகே இருக்கட்டும். மற்றவங்க சாப்பிடும்போது இவங்க என்னமோ அதில் அப்படியே பெரிய பிளேயர் மாதிரி, இப்படி எடுத்தா மூக்கு எப்படி பண்ணு, இப்படி எடுத்தா ஐ இறக்கக்கூடாது, அது மேலே இதை அது மாதிரிலாம் சொன்னாலே கேமில் போயிடுங்க. அது என்ன அது சப்போர்ட், இவங்க என்ன சப்போர்ட் பண்ணாங்கன்னு தெரில. அது இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதுன்னு அதில் வந்து அந்த அம்மா மஞ்சரி பண்ணும்போது நேரா இப்படி வந்து இப்படி போயிடுச்சு. அதே மாதிரி அந்த ராணாவை பண்ணும்போது அவன் கழுத்துக்கே போயிடுச்சு. போயிட்டு கழுத்து போன பிஸ்கட்டை இங்கேருந்து இப்படி வர்றது பிடிக்கிறது விட்டு இங்கேருந்து எப்படி பிடிக்க முடியும், விட்டாச்சு. அது மாதிரி நான் விட்டாங்க. அதில் வந்து 4000 வந்தது. அதுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும், அவ்வளோதான். பர்ச்சேஸ் பண்ணுறது தான் மார்க்கெட் போகிற டீம் 2 பேர் இருக்காங்களே, இந்த தீபக்கும் அந்த ஜாக்லின் தான் இவங்க வேலைவாசி பார்த்து இது எடுத்துக்க அது எடுத்துக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஐ மீன் யார் இவர் ரயன் வந்து போர்டு நேம் போர்டு போகிறார். ஏன்னா இந்த வாட்டி எப்பவுமே அந்த வேலையை இவர் முத்து தான் எடுத்துக்கு போகிறார். இந்த வாட்டி அவர் போடுறார். போட்டு லிஸ்ட்டு போட்டு அந்த 4200 ரேட்டு வருது. இவங்க 4175 என்னமோ எடுக்கிறாங்க. மற்றபடி ஒன்றும் கிடையாது. இதில் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இப்போது நீங்கள் மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்கின்னு வந்துட்டாலே வீட்டில் எப்போவுமே திருப்தி அடையவே மாட்டாங்க. அது எங்கேயுமே நீங்கள் ஏதோ ஒன்று மறந்துட்டேன் இல்லை அடுத்த வாரம் பார்த்துலான்னா எதை நீங்கள் மறந்தீங்களோ அதை தான் பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு பீன்ஸ் வாங்கிறீங்கன்னா இங்கேயும் அப்படி தான் நடந்தது. பீன்ஸ் வாங்கிட்டு கேரட்டு விட்ருவீங்க. சரி கேரட் என்னத்துக்கு, அது ஒன்றும் யூஸ் ஆகாது, ஆனால் கேரட் தான் வேணும், அதுதான் நிறைய யூஸ் ஆகும்னுவாங்க. பீன்ஸை விட கேரட்டுண்ணா கேரட் வந்து 2 நாள் பழப்பு 3 நாள் இருந்தாங்க. அதில் மிஞ்சி போனால் அது வந்து வெஜிடபிள் ரைஸ் போடலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம். பீன்ஸ் வந்து லாங் லைஃப் ஒரு 4 நாள் கூட இருக்கும், கேரட் இருக்காது. அது புரிஞ்சாமல் அந்த மஞ்சரி நீ கேரட் போடுற, கேரட் ஏம்மா பீன்ஸ் இருக்கேன்னு மஞ்சள் ஜாக்லின் சொல்கிறாப்புல, இருந்தாலும் கேரட்டு தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று சொல்லணும்ல, அப்போ தான் நானும் ஒரு குரல் கொடுத்தேன் அப்படின்னு வரும். இல்லாட்டி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அந்த கேம்லேயே எல்லாமே ஆடுறாங்க. மற்றபடி ரொம்ப போருங்க. அதாவது இந்த ஜாக்லினை வந்து சவுண்டு வந்து பேர் சொல்லிட்டாங்களாம், நீ வந்து நான் சொல்கிறதான் ஏற்றுக்கணுன்ற மாதிரி ஏதோ அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதை இந்த ஜாக்லின் இப்போ அந்த ரயான்கிட்ட சொல்லி ரயான் வந்து சவுண்டு பேசி 3 பேரும் பேசுகிறாங்க. அந்த சவுண்டு என்ன எனக்கு நீ பேச எனக்கு பிடிக்கலன்ட்டு அது பாட்டு போயிடுச்சு. உடனே இவன் ரயான் போகிறான். ஏன்னா அது சவுண்டு போன இவர் இருக்கக்கூடாதாங்க, இவரும் போகிறாரு. உடனே ஜாக்லின் இல்லைடா இப்பட்றா மச்சான் அப்புட்றா மச்சான், சரி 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 அவளை வச்சு தான் பேசணும்னு சொல்லி அவரும் நடுவுறாரு. இதே மாதிரி தான் ஓடும், ஒன்றுமே புரியல. இப்போ கடைசியில் முடியும் போது கூட அந்த ஜாக்லினும் சவுண்டும் பேசுகிறாங்க. அப்படி இல்லை இப்படி இல்லை. அவன் சவுண்டு சொல்லிட்டான், ஐயய்யோ முடியலம்மா அவங்ககிட்ட, நீ பேசுனே பேசுகிறேன், எனக்கு புரியல, நான் என்ன வருதோ நான் அதாண்டி பேச முடியும். நான் அது மாதிரி நான் உன்னை நினைக்கலையே, நீ பேசுன்னு தானே சொல்கிறேன் அப்படின்னு. இதுவும் போட்ட பிளே, வேறு எதுவுமே கண்டென்ட் இல்லை இன்றைக்கி. இதே தான் ஏதோ இவங்க ரெண்டு பேரும் தான் கேமரா மொச்ச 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 காமிச்சிருந்தாங்க. போரு. அப்புறம் சவுண்டு தனியாக உக்காந்து புலம்ப ஆரம்பித்தாங்க. ஏன்னா போன வாட்டி அவர் சொல்லிட்டார்ல விஜய் சேதுபதி சொல்லிட்டு போனேன், உன்னை வந்து நிறைய ரசிகர் கூட்டம்லாம் இருக்குது, உன்னுடைய ஒவ்வொரு இதுவும் அவங்க ரசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டோடனே அந்த கண்ணு பண்ணுறதெல்லாம் காரணம், அதுக்காக அது தனியாக ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சாங்க பொழுது அந்த மாதிரி தனியாக உக்காந்து புலம்புறது. நான் என்ன பண்ணுறது தெரியல, பாப்பா இதுங்கிட்ட மாட்டின்னு முழிக்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 செகண்ட்ஸ்னால் அவங்க ப்ரோக்ராம் போயிடும். 2-3 நிமிஷம் காமிச்சிருப்பான் தனியாக புலம்புறது. மற்றபடி இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க. பாவம் ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து வேப்பிலை அடி அடின்னு அடிச்சார். இதில் வேறு தனித்தனியாக வேறு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணார், நல்லா கேம் ஆடுங்க, 70 நாள் ஆயிடுச்சுன்னு. ஏன் நீ பாட்டு அடிச்சுட்டு போவாதுடா, நாங்கள் பார்த்துறோம், வரதை நாங்கள் பார்த்துறோன்ற மாதிரி இவங்க ஆடினாங்க. ஒன்றும் புரியல. ஆனால் அது எப்படி இவங்க எல்லாம் கேம் ஆடுறாங்க, டிஃபன் மட்டும் எப்படி நடக்குது? இன்னும் பொங்கலாம் ஏதோ சாப்பிட்டுக்கிறாங்க, எல்லோரும் ஃபுல் கட்டு கட்டுறாங்க, ஒன்றும் பயம் இல்லைங்க. ஏங்க யாருக்கு இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கும்? 3 வேளை சாப்பாடை போட்டு இதை மாதிரி சப்ப கேம் கொடுத்து இந்த பிஸ்கட் எடுத்து இங்கேருந்து எத்தரணும், இந்த வண்டியில் வச்சு தள்ளி போகணும், இது அதுதான் பெரிய கஷ்டமாக. அது வண்டியில் வச்சு தள்ளி போகணும், டயர் இருக்கக்கூடாது, அதை மாதிரி வண்டியாக கொடுங்க, வீல் இல்லாமல் அதை மாதிரி வெறும் ரிம்மில் தள்ளுற மாதிரி வைங்க, அப்போ தான் சிக்கும். இவர் நல்லா டயரில் காற்று அடிச்சு கொடுப்பாங்க, இவர் தள்ளுவாங்க. அது என்னங்க கஷ்டம்? ஒன்றுமே கிடையாது. டப் கேம்னா அப்படி தாங்க இருக்கணும், வீல் இருக்கக்கூடாது, இல்லாட்டி அந்த ரிம்மோடு வச்சு ஓட்டுங்க, அப்போ தான் அது அப்படி இப்படி சரக்குன்னு ஓடும், கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கும். ரொம்ப அப்படியே ஈஸியாக பனானா கொடுத்து சாப்பிடுவதுனா அவன் ஈஸியாக தோலை விட்டுட்டு சாப்பிட்டு போயினே இருக்கான். இதுதான் விஷயம். மற்றபடி என்னவோ பாவம் பிக்பாஸ் அவர் என்ன கேம் அவர் பிளான் பண்ணாரோ இவங்க என்ன ஆடுறதுன்னு தெரில. மற்றபடி இன்றைக்கி ஜீரோங்க. அவர் எவ்வளோ சொல்லிட்டு போகிறாரு, நல்லா ஆடுங்க, உங்களை அவன் என்னது வெளியே எடுத்தாங்க, நீ என்னப்பா வெளியே எடுத்தால் நாங்கள் தான் இப்படி தான் இருப்போம், வெள்ளி சனியில் நாங்கள் வெளியே எடுத்துறோம் எங்களை அப்படின்னு அவங்களும் இருக்காங்க. இந்த வாரம் ஒன்றும் கிடையாது, பேஸ் இப்படி தான் போகும் பொழுது அவர் விஷால் சொல்லிட்டார், இந்த வாட்டி நம்ம எந்த இதுவும் இல்லை, எதானாலும் எனக்கு அசிஸ்டண்ட்டாக நான் மஞ்சரியை செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா அவங்க எதுனாலும் அவங்க சொல்கிறாங்க செலக்ட் பண்ணுறேன், எதுனா நான் என் முடிவு எடுத்தால் எல்லாம் எதிர்ப்பாங்க, எதுனா நீ ஏன்ட்ட சொல்லுங்க நான் பார்த்துக்கிறேன். டேய் ஐயோ ஐயோ. அதே மாதிரி இது ஒரு மழை தான் நம்ம இது பண்ணோம், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம், சில புதுமை சின்ன இதெல்லாம் அந்த பொண்ணு இருந்தோன்னு வச்சு இவர் கூட இந்நேரம் இவர் போயிட்டுருப்பார். ஏன்னோ அந்த பொண்ணு அந்த கையில் அந்த கருப்பு மணி எடுத்து, தர்ஷிகா தான் சொல்கிறேன், கையிலேருந்து கருப்பு மணி திருஷ்டி மணின்னு எடுத்து இவன் கையில் கட்டு அது போயிடுச்சு. அந்த திருஷ்டியை எடுத்துன்னு அது போயிடுச்சு. இவர் இருக்கார் உள்ள, ஏன்னா அது பவர் மணின்னு நினைக்கிறேன், ஏதோ காப்பு கட்டிச்சா இவர் இருக்கார். அந்த சாமி இவரை காப்பாற்றிச்சு, அந்த மாதிரி தெரிச்சிருச்சு. என்னத்தை பண்ணுறது? ஓகே, அது அவங்களுக்குள்ள பிரச்சனை, சொல்லிட்டு சொல்லிட்டு பிரச்சனைன்றனா அதான் நம்ம செயல். கொடுங்க பார்த்துக்கலாம். ஓகே, சந்திப்போம் மீண்டும். ஒன்றும் கிடையாது இன்றைக்கி 0 0 0 0 போர் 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 அதான். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். ரைட்.